Rishabam,
ரிஷப ராசி நேர்களே, குரு பயிற்சி பாருங்க. இந்த குரு பயிற்சி முதல் வேலை ரிஷப ராசிக்கு என்ன செய்யும் என்று சொல்லும் பொழுது, இவ்வளோ நாளாக பயந்து இருந்த ரிஷப ராசி நேயர்கள் எல்லோருக்கும், ஐயோ எனக்கு ஏதாவது நோய் வந்துடுமா, எனக்கு வயிற்றுல நோய் இருக்குது, நான் செத்து போயிடுவேன்னா ஏதாவது நடந்துடுமா, ஐயா நான் செத்து போயிட்டா என் குடும்பத்தில் என்ன நடக்கும், எனக்கு கடன் ஆயிடுமா, ரொம்ப ஓவர் செலவு, இந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு எல்லாம் விடுதலை கிடைக்கும் என்று சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க, ராசியில் குரு வந்தால் ராமாயண கதையெல்லாம் சொல்லுவாங்க, பயந்துடுவாங்க, செத்து போடுவாங்க அப்படி இப்படின்னு. 12இல் இருக்கும் பொழுது பல வைத்தியரை பார்க்க வேண்டிய நிலைமை. பல வைத்தியர், அதாவது இந்த டாக்டர்கிட்ட போகலாமா, அந்த டாக்டர்கிட்ட போகலாமா, அது நடக்கலாம். இப்பொழுது எல்லாமே சரியாயிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏனென்றால் எட்டாம் பாவத்துக்கு அதிபதி, எட்டாம் பாவத்துக்கு அதிபதி, 11வது பாவத்துக்கு அதிபதி ராசியில் வரும் பொழுது பல பிரச்சனைகள் குறையும், பல நோய்கள் குறையும், வீட்டில் சந்தோஷம் ஏற்படுத்தும். சில பேர் வீடை மாற்றுவாங்க, இந்த பயத்தினாலே ஏதாவது நடந்துடும், எல்லாரும் சொல்லிட்டாங்க வீடை மாற்றிடுங்க, பேய் பிசாசு பிடிச்சிடுச்சு அப்படின்னு. வீடை மாற்றினீங்களா பரவாயில்ல, அது நன்மை, அது நன்மை, அது உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும். புது வீட்டுக்கு வந்துட்டீங்க பரவாயில்ல. ஆனால் நோய் நொடி கண்டிப்பாக குறையும், தன லாபம் ஏற்படுத்தும். எட்டாம் பாவத்துக்கு அதிபதி ராசியில் வரும் பொழுது திடீர் பயணம், திடீர் பண வரவு. அதாவது ஒரு பயணத்துக்கு, ஒரு வியாபாரத்துக்கு போகிறீங்க, அங்கேருந்து உங்களுக்கு திடீர்னு நீங்கள் நினச்சி போகிறீங்க 1 லட்சம் வரும் அப்படின்னு, அங்கேருந்து ஒரு 3 லட்சம் வந்தால் எப்படி இருக்கும், மன சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்தாம் போல் அன்எக்ஸ்பெக்டட் கெயின்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். பெண்களுக்கு, வேலைக்கு செல்கின்ற விசேஷ பெண்களுக்கு அங்கிருந்த இவ்வளோ நாளாக இருந்த டார்ச்சர் குறைஞ்சி மன சந்தோஷம் ஏற்படுத்தும். கொஞ்சம் நிம்மதியாக உட்காருவீங்க, அப்பா பரவாயில்ல, நமக்கு பிரச்சனை கொடுத்தவன் ஒளிஞ்சான் அங்கேருந்து இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல் குறைஞ்சு மன நிம்மதியான ஒரு இடத்தை கொடுப்பாங்க, ஐயா இதை நீங்கள் பாருங்க அப்படின்னு.
படிக்கிற வாரிசுகள் ஆண் பெண் எந்த கிளாஸ் இருந்தாலும் இப்பொழுது நோய் நொடி இல்லாமல் மன சந்தோஷமாக சாந்தமாக படிப்பீர்கள். அதனால் நல்ல ரிசல்ட் வரும். நீங்கள் ஃபேக்ட்ரி ஏதாவது வச்சுருக்கீங்க, அந்த ஃபேக்ட்ரியில் இவ்வளோ நாளாக வீண் செலவு அதிகமாக இருந்திருக்கு. இப்பொழுது அந்த செலவும் குறையும், பிரச்சனை குறையும் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். டிவி ஆர்டிஸ்ட், சினிமா ஆர்டிஸ்ட், ஸ்டுடியோவில் ஆர்ட் வேலை செய்கிறவங்க, நாடகத்தில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்பொழுது மன நிம்மதி ஏற்பட்டும், வருமானம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் என்று சொல்லலாம். பாருங்க, இந்த குரு பகவான் விரோதியாக இருந்தாலும் குருவின் பார்வை காப்பாற்றும். உங்க மகன் மகள்கள் அவர்கள் செய்கின்ற செயலினால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், பேர் புகழ். பல பேர் உங்களை கங்க்ராச்சுலேஷன், உங்கள் மகன் இந்த மாதிரி பண்ணா பேர் வாங்கினார், அந்த மாதிரியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடக்கும். படிக்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது வேலை இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லாமே நடக்கும். பாருங்க, குரு பகவான் உங்கள் வீட்டில் புது பொருள்கள் வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்குவார். நியூ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குவீங்க. வீட்டில் வந்து பல நிம்மதிகள், அதாவது பல சிக்கல் இருந்து அதெல்லாம் சிக்கல் நீங்கி நிம்மதியாக தூங்குவீங்க. தூக்கம் வராமல் வயிற்று நோயில் அவஸ்தைப்பட்ட எல்லா ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லா நோய்கள் தீர்ந்து மன நிம்மதி இருக்கும். பாருங்க, பரிகாரம் என்ன படலாம்?
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது ராசியில் குரு இருந்தால் தினமும் நைட்டு கொஞ்சம் வெல்லத்தை சாப்பிட வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தீஸ்வரர் பகவானை தினமும் கும்பிட்டா ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்டு கொண்டே வந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பலவிதமான சந்தோஷத்தையும் சுகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.